Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனலில் நம்ம சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இத்தனை நாளாக நம்ம ஏதாவது ஒரு புது மொபைல் வாங்கணும் அப்படின்னா அதில் இருக்க ஆப்ஸ், அதாவது டிஃபால்ட்டாகவே அதில் கொடுத்துருக்க ஆப்ஸை வந்து நம்மளால uninstall பண்ண முடியாது. அது தேவையில்லாமல் இடத்த அடைச்சிக்கிட்டு இருக்குங்க. அது தேவையில்லாமல் நம்ம ஃபோன் ஸ்டோரேஜை தான் அடைச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது மாதிரியான நம்ம மொபைல்லேயே டிஃபால்ட்டாக கொடுத்துருக்கிற ஆப்ஸை வந்து, அதாவது system ஆப்ஸை வந்து நம்ம எப்படி uninstall பண்ணுறது, ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ஒரு ட்ரிக் யூஸ் பண்ணி நம்ம வந்து uninstall பண்ணிடலாங்க. ஸோ அது எப்படி பண்ணுறது அப்படின்னு இன்றைக்கான வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த ட்ரிக் வந்து ஹண்ட்ரட்க்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எல்லாத்துக்குமே ஒர்க் அவுட் ஆகும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட கிவ் அவே கான்டெஸ்ட் வந்து நடந்துகிட்டு இருக்குங்க. அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அந்த கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம தேவையில்லாத ஆப்ஸ் எல்லாத்தையுமே uninstall பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ பாருங்க, நான் உங்கள் கண்ணு முன்னாடியே இந்த மொபைலில் இருக்கிற system ஆப்ஸை வந்து நான் ரிமூவ் பண்ணி காட்டுறேன். இந்த மொபைலில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபின்செல் பே அப்படிங்கிற ஆப்பை வந்து என்னால் uninstall பண்ண முடியலைங்க. ஸோ ஏன்னா இந்த ஆப்பை வந்து என் மொபைல் வாங்கும்போதே டிஃபால்ட்டாகவே கொடுத்துருந்துருக்காங்க. ஸோ இந்த system ஆப்பை நான் ரிமூவ் பண்ணி காட்டுறேன். ஸோ அதனால அதை வந்து உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் வந்து தனியாகவே வச்சுக்கிறேன். ஸோ நல்லா பாருங்க, இந்த ஆப்பை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணாலும் அன்இன்ஸ்டாலுங்கிற அந்த ஆப்ஷன் காட்டலை. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆப் மேலே, அதாவது எந்த எந்த ஆப்பை வந்து நம்மளால uninstall பண்ண முடியலையோ அந்த ஆப் மேலே லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதில் ஆப் இன்ஃபோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வருதான்னு பாருங்க. ஸோ வந்துச்சு அப்படின்னா அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆச்சரியக்குறி மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு இது மாதிரி தாங்க வரும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த தேர்ட் ஒன் ஆப்ஷன் டிசபிள் அப்படின்னு இருக்கு பாருங்க, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே அந்த ரெட் கலர்ல இருக்க டிசபிள் ஆப் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அவ்வளோதாங்க, இந்த ஆப் வந்து uninstall ஆயிடுச்சு. இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம பேக் போயிட்டு நான் ஆப்ஸ்ல வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் அந்த ஆப் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. பாருங்க, அந்த பின்சல் பே அப்படிங்கிற அந்த ஆப் வந்து இல்லை பாருங்க. நான் வந்து உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக அதை வந்து ஹோம் ஸ்க்ரீன்ல வச்சிருந்தேன். பாருங்க, ஹோம் ஸ்க்ரீன்ல வச்சிருந்த அந்த ஆப்பும் காணோம். ஸோ இப்போ அதே மாதிரியே வேற ஒரு ஆப்பையும் நான் வந்து ரிமூவ் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த அசிஸ்டன்ட் அப்படிங்கிற அந்த ஆப்பையும் என்னால் ரிமூவ் பண்ண முடியலங்க. இது இது நம்ம ஃபோன் வாங்கும்போது டிஃபால்ட்டாகவே கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ இந்த ஆப்பை வந்து நம்ம எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அகைன் அதே மாதிரியே அந்த ஆப் மேலே லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஆப் இன்ஃபோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா இதில் தேர்ட் ஒன்னா இருக்க டிசபிள் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே டிசபிள் ஆப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதாங்க, அந்த ஆப்பும் ரிமூவ் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து அந்த system apps எல்லாத்தையுமே நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். பாருங்க, நான் வந்து அசிஸ்டன்ட் அப்படின்ட்டு அந்த ஆப் நேமை வந்து டைப் பண்ணுறேன் அந்த சர்ச் பார்ல. இப்போ நோ ரிசல்ட் அப்படின்ட்டு வந்துருச்சு. அந்த ஆப் வந்து நம்ம uninstall பண்ணதுனால ஆப் வந்து காட்டலை. ஸோ இந்த ட்ரிக் வந்து எல்லா மொபைல்லையுமே ஒர்க் அவுட் ஆகுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையான்னு என்னோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம நம்ம கிவ் அவே கான்டெஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த கிவ் அவே வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் எயிட் வரைக்கும் தான் ஓப்பனில் இருக்குங்க. ஸோ நீங்கள் குயிக்காக வந்து அந்த அந்த கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணி கிஃப்ட்டை வந்து வின் பண்ணுங்க. ஸோ மீண்டும் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.